Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய ஆரோக்கியம் சம்மந்தமான பதிவில் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா Karamani. இந்த Karamani அப்படின்றத கேள்விப்பட்டதை தாண்டி தட்டைப்பயிர் அப்படின்னா எல்லாருக்குமே நினைவுக்கு வந்துடும். ஸோ நம்மளுடைய வீட்டில் அன்றாடம் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான் இது. வந்து ஒரு பயிறு வகையை சேர்ந்தது. இந்த தட்டைப்பயிரை தொடர்ந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலில் நல்ல ஆரோக்கியங்களானது கிடைக்குது. நிறைய விஷயங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த தட்டைப்பயிரை அடிக்கடி ரொம்ப உணவில் சாப்பிட்டு வரும் பொழுது பல்வேறு விதமான நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியாகவே வந்து பயன்படுதுங்க. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இம்யூனிட்டி பவரை அதிகரித்து கொடுத்து பல்வேறு விதமான நோய் தடுப்பு காரணியாகவே வந்து பயன்படுது. இப்படி நிறைய சிறப்புகளோடு இருக்கக்கூடிய காராமணியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Karamani அப்படின்னதுமே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது காரடையா நோன்பு தாங்க. ஏன்னா காரடையா நோன்புக்கு தான் இது வந்து படைப்பாங்க. அடை செய்யறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு பயிறு வகை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதை நம்ம தட்டைப்பயிறு அப்படின்னு தான் சொல்லுவோம். தட்டாம்பயிறு அப்படின்றது நிறைய பேருக்கு வரும். தட்டங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இதோடைய பச்சையாக எடுத்துகிட்டு போகும்போது. அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காய் தட்டைப்பயிறு போட்டு வைக்கக்கூடிய குழம்பு கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வறண்ட நிலத்தில் கூட இது செழித்து வளரும் அப்படின்னு சொல்கிறதுனால தான் ஏழைகளுடைய மக்களுடைய பசியை போக்குறதுக்கு உதவக்கூடிய ஒரு பயிறு வகை. அவங்களுக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கறதுனால இது ஏழைகளுடைய அமிர்தம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட காராமணியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். காராமணியில் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி ஒன் அதாவது தாமின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சத்துக்களும் பி நைன் ஃபோலேட்டுகளும் அதிகமாகவே வந்து இருக்குது. ஸோ அதனால் இதை நம்ம தாராளமாக வந்து உணவில் எடுத்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா பி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடியதும் B six, B three, B two இப்படி நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. இதில் கூடவே பார்த்திங்கன்னா கால்சியம், இரும்புச்சத்து, செம்சத்து, மேக்னீசியம், பாஸ்பரஸ், மெக்னி அது எல்லாமே வந்து அதிகமாகவே இருக்குங்க. அதோடு பார்த்திங்கன்னா செலீனியம், துத்தநாகம், பொட்டாசியம் ஆகியவையும் வந்து அதிகமாகவே காணப்படுது. ஸோ இதனால் நம்ம இந்த காராமணியை கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாம். மேலும் இதில் கார்போஹைட்ரேட்டும் இருக்குது, புரதச்சத்தும் இருக்குது, நார்ச்சத்தும் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்குது. அதனால் இந்த காராமணியை நம்ம உடலில் எடுத்துக்கும் பொழுது நமக்கு நிறைய பிரச்சனைகள் சரியாக போகுது. இந்த காராமணியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்தை நல்லா வந்து சரி செய்து கொடுக்குங்க. மேலும் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு இது போன்ற செரிமான பிரச்சனைகளையும் வந்து போக்கி கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் Karamani பார்த்திங்கன்னா இதய நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதய மேம்பாடு அடைவதற்கு காராமணியில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் பி ஒன் தயாமின் அப்படின்ற ஒரு அமிலம்தான் இதய நிலத்தினுடைய மேம்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ விட்டமினுடைய இந்த ஒரு செயல்பாடு இதய செயலிழப்பையே வந்து தடை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பயிரில் இருக்கக்கூடிய பிளனவாய்டுகள் இதயம் நன்றாக வந்து செயல்படுறதுக்கே உதவியாக இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா நார்ச்சத்தானது உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் வந்து சேரக்கூடிய ஒரு விஷயத்தையே வந்து தடை செய்யுது.
ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு செய்கிறதுனால இதய இதயத்தில் ஏற்படக்கூடிய அந்த தமனிகளில் அடைப்புகள் ஏற்படக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து சரி செஞ்சு கொடுக்குது. மேலும் இந்த காராமணி ஒரு சிறப்பு வாய்ந்த நச்சு நீக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தான் உடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை எல்லாம் வெளியேற்றத்துக்கு உதவியாக இருக்குது. ஸோ மேலும் இவை நல்லா வந்து நம்ம சாப்பிட்றதுனால செல்கள் எல்லாம் பிளர்ச்சியானது தடைக்கப்பட்டு புற்றுநோய் ஏற்படாமல் கூட தடுக்கிறதுக்கு இதுதாங்க யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால தான் நம்மளுடைய அன்றாட உணவில் அதிகமாக பயிறு வகைகளை வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது. மேலும் இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கி கொடுக்குது. ஸோ பல பிரச்சனைகளானது தடுக்கப்படுது. காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ரிபோதோபன் வந்து குறிப்பிட்ட அளவு இருக்கிறதுனால மெக்னீசியம் மற்றும் ரிபோதன் உடலில் சோர்வை ஏற்படுத்தாமல் வந்து தடைப்படுத்துது. ஸோ அதனால் நல்ல தூக்கம் ஏற்படும், நல்லா வந்து இருக்க முடியும். தூக்க குறைபாடுகள் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து சாப்பிடுங்க ரெகுலராக. தூக்கத்துக்கு போகிறதுக்கு சிறிதளவு நேரத்துக்கு முன்னாடியே இந்த காராமணியை சாப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல தூக்கம் வரும். அதனால் தூக்கம் வராமல் கஷ்டப்படக்கூடியவங்க, தூக்கத்திற்காக ரொம்ப இது பண்ணக்கூடியவங்களாம் இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இரத்த சோகை, ரத்தத்தில் சிவப்பணுக்களுடைய குறைபாட்டால் அனீமியா அப்படின்னு என்ன சொல்லக்கூடிய இரத்த சோகையானது ஏற்படுது இல்லையா, அந்த அனீமியாவை வந்து தடுக்கிறதுக்கு இந்த ஒரு காராமணி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ காராமணியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ரத்தத்தினுடைய சிவப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை வந்து அதிகமாக்கி அனீமியாவை வந்து தடுக்குது. ரத்த சிவப்பணுக்களுடைய அதிகரிப்பானதை ஏற்கும் பொழுது ஆக்சிஜனை வந்து உடையாமல் ரத்தம் உடல் உறுப்புகளுக்கு வந்து பாயறதுனால உடல் உறுப்புகள் எல்லாமே ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்குவதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. மேலும் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க கண்டிப்பாக காராமணியை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த காராமணியில் குறைஞ்ச அளவு தான் எரிசக்தி இருக்குது, கொலஸ்ட்ராலை வந்து பெற்றிருக்கு. அதனால் இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தானது ஒரு நல்ல செரிமானத்தை தூண்டுவதோடு மட்டும் இல்லாமல் நீண்ட நேரம் வயிறு நிரம்பி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். ஸோ இதனால் இடைவெளி இல்லாமல் நீங்கள் அடிக்கடி உணவு சாப்பிட்றது தடுக்கப்படும். இதனால் காராமணியை நீங்கள் அடிக்கடி எடுத்துகிட்டு வரும் பொழுது ஆரோக்கியமான வழியில் உடல் இழப்பை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உடல் இளைப்புக்காக நிறைய விஷயங்களை வந்து செய்துட்ருக்காங்க. இப்போ வந்து டேப்லெட் லெவலுக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ அதெல்லாம் தடுக்கிறதுக்கு தாண்டி நீங்கள் இயற்கையான உணவுகளை நம்ம சாப்பிட்டாலே போதும். ஸோ உணவே மருந்து அப்படின்னு இதனால தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த உணவு முறைகளை நம்ம எந்த அளவுக்கு முறைப்படி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அது மருந்தாவே வந்து செயல்பட ஆரம்பிக்குது. மேலும் இந்த காராமணி நம்ம தொடர்ந்து சாப்பிட்றதுனால சருமத்தினுடைய பாதுகாப்பானது ஏற்படுது. காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின் சி, புரதம் இது எல்லாமே சருமத்தினுடைய மேம்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சரும முதிர்வை வந்து தடுக்குது. சருமத்துக்கு அவ்வளோ சீக்கிரமாக முதிர்வானது கிடைக்காம வந்து தடுக்கப்படுது.
நம்மளுடைய சருமத்தில் ஏற்படக்கூடிய எரிச்சல், புற ஊதா கதிர்வீச்சுக்களை இதிலிருந்து சருமத்தை வந்து பாதுகாத்து கொடுக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய புரதச்சத்து தான் பழுத்தான செல்களை வந்து சரி செய்து புதிய திசுக்களை வந்து வளர வைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது சருமம் பார்க்கறதுக்கு எப்போதுமே இளமையாகவே வந்து காட்சி கொடுக்கும். ஸோ யூத்தாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் மறக்காமல் உங்களுடைய அன்றாட உணவில் காராமணியை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு. ஸோ பெரும்பாலும் இன்றைய காலகட்டங்கள் எல்லாராலும் பாதிக்கப்படக்கூடிய விஷயம் இதுதாங்க. இந்த கா காராமணியில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட்டுடைய வளர்ச்சி மாற்றத்தில் முக்கிய பங்கு எடுக்குது. ஸோ சர்க்கரை நோயாளியெல்லாம் இதை நீங்கள் டெய்லி எடுத்துக்கும் பொழுது இன்சுலின் சுரப்பியை வந்து சீராக்கி கொடுக்கும். மேலும் இது உடல் சோர்வை நீக்கி நல்ல ஒரு தூக்கத்துக்கு கூட உங்களை வழிவகுக்கும். உறுதியான ஒரு எலும்பு வேணும், எலும்புக்கு வந்து நல்ல ஒரு உறுதி வேணும்னா அதுக்கு முக்கியமானது கால்சியம், மெக்னீசியம், மக்னீசு தான். இந்த சத்துக்கள் எல்லாமே இந்த காராமணியில் இருக்கிறதுனால எலும்புகளை வந்து நல்லா வந்து பாதுகாத்து கொடுக்குது. ஸோ இதை நீங்கள் உண்டு எலும்புகளை வந்து பாதுகாத்துக்கலாம். மேலும் இது அதிக அளவு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது வாயுவை வந்து பெருக்கும். ஸோ வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வயிற்றுப்போக்கு இது போன்ற பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதனால் சரியான அளவில் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தேவையானது அப்படின்னா இது மாதிரியான உணவுப் பொருட்கள் தான். இது அடிக்கடி வந்து யாரெல்லாம் எடுத்துக்கிறீங்க, தட்டைப்பயிறு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ரெடிதோபன் அப்படின்ற ஒரு சத்தும் இருக்குது. ஸோ இதுதான் உடல் சோர்வு வந்து போக்கி நமக்கு நல்ல தூக்கத்தை வந்து கொடுக்குது. நம்ம நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுக்கு வச்சுக்கு. ஸோ தூக்கம் வராமல் தவிக்கக்கூடியவங்களாம் தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக காராமணி சாப்பிட்டு பழகுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. காராமணியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, புரதம் இது எல்லாமே சருமம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. ஸோ நல்லா அழகாக இருக்கணும், உங்களுடைய முகத்தில் பொலிவானது கிடைக்கணும், தோல் சுருக்கம் போகணும், சருமத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து நீங்கணும் அப்படின்னா அதுக்காக அதிகமான க்ரீம்ஸு, கெமிக்கல்ஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பயன்படுத்தாமல் இயற்கையான உணவுகளை சாப்பிடும் பொழுது நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.